நம்ம அங்கே வந்து தரிசனம் கொடுத்தாங்க. தரிசனம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வந்து ஒரு கால் மணி நேரம் படுத்து இருந்துட்டு வந்தாங்க. அன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா, நான் வீடு கட்டி பதினாலு வருஷம் ஆச்சு. அதை வந்து தெரிஞ்சு தண்ணி வந்ததில்லை. அன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறு மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணி மராக்கில் மாதிரி ஃபுல்லாக வந்து என்னன்னே தெரியல. லெவன் தேர்ட்டிக்கு வந்து நான் இந்த மாதிரி தண்ணி வருதேன்ட்டு பிள்ளைங்க எல்லாம் சொல்கிறாங்க. அப்படி ஒரு மழை பெஞ்சு அதை தூய்மைப்படுத்தி அன்னைக்கு நிறையா பேர்கிட்ட கேட்டேன், அன்னைக்கு என்ன இப்படி இதுன்னு. சாமிஜி வந்தாங்கன்னு சொன்னேன். ஒரு மராக்கில் நடந்துருக்கு, இது மாதிரி இத்தனை வந்ததே இல்லை, பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் அது மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி சாமி வந்து உனக்கு நல்லது கிடைக்கும்னாங்க. மதுரையில் வந்து பாப்பாவுக்கு மெடிக்கல் காலேஜில் ஜென்ரல் மெடிசன் கிடச்சிருக்கு. சாமிஜியோட ஆசீர்வாதம் தான். வந்ததுமே அது நினச்ச மாதிரியே அது மாதிரி கிடச்சிருச்சு. அது வந்து சாமிஜியை பார்த்ததுலேருந்து ரொம்ப நல்லது நடக்குது. அதனால் சாமிஜியோட ஆசீர்வாதம், பூர்ண ஆசீர்வாதம் வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க எனக்கு.